ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது வீட்டில் நம்மளாக வறுத்து அரைச்சி வைக்கிறது பார்க்கலாமா? ஸ்பைசஸ்லாம் வறுக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிங்க. அதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கிங்க. அப்புறம் அதில் ஒரு நாலு ஸ்பூன் முழு மல்லி சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க.
கடந்ததுவா பதில் மொழியே.
நல்லா மல்லியெல்லாம் வெடித்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரையும் நல்லா வறுத்துக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிங்க.
கமலம் தானா
அப்புறம் ஒன்றே கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிங்க.
முழுவெண்பனி ஓடாதே நீ
அப்புறம் நல்ல மிளகு, அது ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துக்கிங்க.
சிறு புன்னகை நீ காட்டடி.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாடை வர வரைய நல்லா வறுத்துருங்க எண்ணெயிலேயே. இப்போ நான் இதில் ஒரு பட்டை சேர்க்க போகிறேன். நல்லா பட்டையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் கசகசா அதையும் சேர்த்து வறுத்துருங்க.
அடியே அடியே காற்றோடு பரவும் உன் வாசம் தினமும் புது போதை தானே.
எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையும் சேர்த்து இதையும் வறுத்துருங்க. இப்போ வறுத்தது எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற விடுங்க.
இளங்கொடியே நீ எனக்கெனவே
இப்போ அதே பேனில் திரும்ப கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிங்க.
மந்தார பூ போல மச்சம் காணும் வேளை
அதில் நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் இருக்கும், அதை போட்டு வதக்குங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்துக்கிங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு வதக்கிருங்க, நல்லா செவக்கிற அளவுக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தோம்ல அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு ஒரு சுற்று சுற்றிருங்க.
அதுக்கப்புறம் அந்த ஸ்பைசஸ் அரைச்சதோடு சேர்த்து இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க.
உன்னோடு நெஞ்சம் உறவாடும் வேளை தண்ணீர் கமலம் தானா.
இப்போ ஒரு பெரிய வடைச்சட்டி எடுத்து நல்லா சூடான உடனே திரும்ப நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கிங்க. இப்போ அதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ வெங்காயம் வதங்கின உடனே நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணும்னா இந்த அளவுக்கு சேர்த்துக்கிங்க, இல்லைன்னா ஒரு தக்காளி கம்மி பண்ணி சேர்த்துக்கிங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிங்க. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன்.
கவிதைகளா
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க.
நான் நிகழ்வதுவா.
இப்போ நான் சிக்கனை சேர்க்க போகிறேன். அந்த சிக்கனை வந்து நல்லா கல்லுப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவி நல்லா ட்ரை ஆக்கிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சதில் சிக்கனை சேர்த்துக்கலாம்.
தண்ணீர் கமலம் தானா முகம் காட்டு நீ முழுவெண்பனி
இப்போ சிக்கன் எல்லாத்துலேயும் அந்த மசால் படுற மாதிரி ஃபுல்லாக கிண்டி விட்டுருங்க.
இதழோரமாய் சிறு புன்னகை நீ காட்டடி.
இப்போ நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம தண்ணி சேர்க்கவே இல்லை, ஆனால் சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி வந்து வெந்திருக்கு.
மழையோடு நனையும் புது பாடல் நீதான் அழகான.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம்.
காற்றோடு பரவும் உன் வாசம் தினமும் புது போதை தானே.
இப்போ நம்மளுக்கு தண்ணியாக கிரேவி வேணுமா இல்லை கெட்டியாக வேணுமா அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் கெட்டியாக வச்சிங்கன்னா அது ஒரு கிரேவி மாதிரி இருக்கும். நான் குழம்பு வைக்க போகிறனால கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நிறையா சேர்த்திங்கன்னா தான் கொதிச்சு வரும்போது கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் கெட்டியாகி குழம்பு பதத்துக்கு வரும்.
இளங்கொடியே நீ எனக்கெனவே
இப்போ எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க.
வரமே. மந்தார பூ போல மச்சம் காணுவே
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நல்லா கொதிக்கட்டும் இந்த மாதிரி.
முழுமதியினில் பனி இரவினில் தனி பொழுதினிலோடாதே முகம் காட்டு நீ
இப்போ நான் இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். என் பையனுக்கு இந்த குழம்புனா ரொம்ப பிடிக்கும். இந்த குழம்பு வச்சுருக்கேன்னு தெரிஞ்சால் அம்மா நைட்டு எனக்கு தோசையும் குழம்பு வேணுமா அப்படின்னு சொல்லிடுவான். இல்லைனா புரோட்டா வேணுமா, புரோட்டாவுக்கு தான் இந்த குழம்பு வேணும் அப்படின்னு சொல்லுவான். அதனால் கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த குழம்ப.
கனவுகளா கயல் விழியே
இப்போ சிக்கன் வெந்துருச்சான்னு பாருங்கள். சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு வெந்துருச்சுன்னா அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி சிம்மில் வச்சு விட்ருங்க.
நெஞ்சம் உறவாடும் வேளை.
இந்த கிரேவியில் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்து அரைச்சி வைக்கிறனால இது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃபைனலி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.